பாக்கெட்ல இருக்கிற பணத்தை பார்த்து ஏமாந்துறாதீங்க. இனிமே கடல் என்னன்னு சொன்னாலே மிஸ்டர் கோல்ட் மட்டும் தான் வாங்கணும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலை எண்ணெய்.
பழனிக்கு போனா என்னென்ன நன்மைகள் நடக்குமோ அது அத்தனையும் இந்த வடபழனி ஆண்டவரை தரிசனம் செய்தால் அவருக்கு செய்யக்கூடிய அத்தனை அபிஷேகம், பழனியில என்னென்ன பூஜை பண்றோமோ அதெல்லாம் இங்க வடபழனியில பண்ணுனா நிச்சயமாக முருகப்பெருமான் அருள் புரிவார். அந்த பழனிக்கு போனா வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிச்சயமாக நடக்கும்ங்கிறது அருணகிரிநாதருடைய வாக்கு. வயலூர்ல அவ்வளோ பெரிய கோயில் உருவானதற்கு காரணம் முருகனுடைய நடமாடும் முருகனாக இருந்தவர் நம்மளுடைய வாரியார் சுவாமிகள்.
அவனை உள்ளன்போடு நினைக்கின்றவர்களுக்கு உயிர் துணைவனாயிருப்பான்.
வாரியார் சுவாமிகள் மிகப்பெரிய கோடீஸ்வரருக்கெல்லாம் உபதேசிச்சது ஒரே ஒரு வார்த்தை தான். அது என்னன்னா, முருகன்கிட்ட நிறைய பேசுறார், முருகன்கிட்டயே பேசுறார், தவம் பண்றார். ஒரு கட்டத்துக்கு மேல நாக்கையே அறுத்து காணிக்கையாக போடுறார். காசியை பார்த்தே ஆகணும்னு ஆசையா இருக்கு சாமின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்ல முருகனை நினைச்சிட்டு விபூதியை கையில வச்சுட்டு அப்படியே கையை காட்டுறார். காசியில என்ன பூஜை நடந்துகிட்டு இருக்கோ அது அத்தனையும் அந்த கையுக்குள்ள தெரியுது அத்தனை பேருக்கும். வடபழனிக்கு போங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. ஆறுபடை வீட்டுக்கும் நம்மளால நேர்ல போய் தரிசனம் பண்ண முடியாது. ஆனா அந்த ஆறுபடை வீட்டுல மிக முக்கியமாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு கோவில் பழனி. அந்த பழனிக்கு போனா வாழ்க்கையில பல அதிசயங்கள் நிச்சயமாக நடக்குங்கிறது அருணகிரிநாதருடைய வாக்கு. ஆனா பழனிக்கும் போக முடியாத பக்தர்களுக்காகவே நம்மளுடைய தருமமிகு சென்னையில ஆண்டவர் வந்து குடிகொண்டிருக்கிறார். அதுவும் சாதாரணமா குடிகொள்ளல, 3 பேர்த்தினுடைய தவமொழியினால முருகப்பெருமான் நம்மளுடைய சென்னையில வந்து அமர்ந்தார். அவருக்கு பெயர் வட பழனி ஆண்டவர். பழனிக்கு போனா என்னென்ன நன்மைகள் நடக்குமோ அது அத்தனையும் இந்த வடபழனி ஆண்டவரை தரிசனம் செய்தால் அவருக்கு செய்யக்கூடிய அத்தனை அபிஷேகம், பழனியில என்னென்ன பூஜை பண்றோமோ அதெல்லாம் இங்க வடபழனியில பண்ணுனா நிச்சயமாக முருகப்பெருமான் அருள் புரிவார் அப்படிங்கிறது இன்னைக்கும் எத்தனையோ பக்தர்களுடைய வாழ்க்கையில நடந்த அதிசயங்கள் எல்லாம் சான்றாக இருக்கிறது. வட பழனி அப்படின்னா உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப தெரியும். சென்னையில அப்படின்னா இன்னைக்கு வந்து வடபழனி கோவில் அவ்வளவு பிரசித்தமா இருக்கு. ஆனா இந்த வடபழனி முருகன் அங்கே வந்ததற்கு 3 மிகப்பெரிய புண்ணிய ஆத்மாக்கள் அதுக்கு காரணம். ஒன்று சொல்றேங்க, முருகப்பெருமான் ஏதாவது ஒரு இடத்துல தான் குடிகொள்ளணும்னு நினைச்சாருன்னா முதல்ல அவர் தேர்ந்தெடுக்கிறது யாருன்னா தனக்கு கோவில் கட்டுவதற்கு தகுதியா இருக்கக்கூடிய ஒரு ஆத்மாவை தேர்ந்தெடுக்கிறார். தவ வலிமையினாலே தகுதியா இருக்கக்கூடிய ஒரு மகானை தேர்ந்தெடுக்கிறார்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு வயலூர்ல அவ்வளோ பெரிய கோயில் உருவானதற்கு காரணம் முருகனுடைய நடமாடும் முருகனாக இருந்தவர் நம்மளுடைய வாரியார் சுவாமிகள். அப்படி நம்மளுடைய சென்னையில அண்ணாசாமி தம்பிரான் ஒரு மகான் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குறிமேடையில ஏறி முருகனுடைய வாக்கு சொல்லுதல் அப்படின்னு ஒன்று. வாக்கு சொல்லுதுன்னா உடனே நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற மாதிரி போகிற போக்கில் எதை வேணாலும் சொல்லுவாங்க சாமியாடி அப்படின்னா, அப்படியெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. வாக்கு சொல்றதுன்னா இங்கே வா, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அவங்க சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கை முழுக்க அது பயனளிக்கும். உதாரணத்துக்கு வாரியார் சுவாமிகள் மிகப்பெரிய கோடீஸ்வரருக்கெல்லாம் உபதேசித்தது ஒரே ஒரு வார்த்தை தான். அது என்னன்னா, முருகான் மட்டும் சொல்லுங்க, வேற லெவலுக்கு போவீங்கன்னாங்க. அது சத்தியமாக நடந்தது. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் முருகாங்கிற அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அவ்வளோ பெரிய நிலைமைக்கு உண்டானாங்க. ஏன் சார் அவங்களுக்கு முன்னாடி முருகன்னு தெரியாதா அப்படின்னு கேட்டால் தெரியும். ஆனால் அவங்களுக்கு உபதேசமானது ஒரு மிகப்பெரிய மகானுடைய வாயிலிருந்து அந்த வார்த்தை மந்திரமாக அவங்களுக்கு போச்சு. அப்படி நம்மளுடைய அண்ணாசாமி தம்பிரான் திருத்தணி முருகன் மேல தீவிர பக்தி உடையவர். திருத்தணி முருகனால தான் நம்ம படிக்கக்கூடிய vel maaral உருவானது. இந்த மாதிரி எத்தனையோ மகான்களை உருவாக்கிய அற்புத தலம் திருத்தணி. திருத்தணிக்கு நம்மளுடைய அண்ணாசாமி தம்பிரான் போகிறார். அங்க போய் முருகன்கிட்ட நிறைய பேசுறார், முருகன்கிட்டயே பேசுறார், தவம் பண்றார். ஒரு கட்டத்துக்கு மேல நாக்கையே அறுத்து காணிக்கையாக போடுறார். நினைச்சு பாருங்க, பண்ண முடியுமா? நாக்கையே அறுத்து முருகனுக்கு காணிக்கையா போடுறது. இன்னைக்கு இருக்கிற யாருனாலும் இதெல்லாம் பண்ண முடியாது. காரணம், முருகன் மேல தீவிர பக்தி. இன்னொன்னு சொல்றேன், இந்த முருகன் மேல தீவிர பக்தி அடைய அடைய, ஞான நிலையை அடைய அடைய நம்ம உடம்பு மேல இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த வலி வேதனையெல்லாம் மறந்து போயிடும், மரத்து போயிடும். ரமண மகரிஷிக்கு ஆப்ரேஷன் பண்றாங்க, ஆனா அவருக்கு எந்த அனஸ்தீசியா எதுவுமே கொடுக்கக்கூடியது, அவங்க பாட்டுக்கு பண்றாங்க. ரமண மகரிஷி அதை பத்தி எதுவுமே கண்டுக்காம இருந்தார். காரணம், உடல் வேறு உயிர் வேறுன்னு பிரிந்த நிலை. அதே நிலைமைக்கு நம்மளுடைய அண்ணாசாமி தம்பிரானும் போகிறார். அங்கிருந்து நேரா சென்னைக்கு வரார். ஒரு குறிமேடையை கட்டுகிறார். அங்க பழனியிலிருந்து கொண்டு வந்த பழனி ஆண்டவர் படத்தை வைத்து பூஜை பண்றார். நாளடைவில் அந்த இடத்திலே முருகனுடைய நடமாட்டம் அவருக்கு கண்கூட புலப்படுகிறது. தனக்கடுத்து ஒரு சீடர் பரம்பரை உருவாக்கணுங்கிறதுக்காக நம்மளுடைய அண்ணாசாமி தம்பிரான் ரத்தனசாமி தம்பிரான் என்ற சீடரை நியமிக்கிறார். அவரும் அதே வழியில வந்து முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நாக்கை காணிக்கையாக கொடுக்கிறார். அவர் காலத்துல தான் முருகனுடைய நடமாட்டம் தீவிரமாக இந்த பகுதியில் இருக்கு. அதுவும் பழனிமலை முருகனுடைய அருள் பிரத்யட்சமாக இங்கு இருக்கிறதுன்னு தெரிஞ்சு அவர்தான் திருப்பெயர் சூட்டுகிறார். வட பழனின்னு பேர் வைக்கிறார். கற்கோவில் அங்கதான் முருகனுடைய திருவுருவம் வைக்கப்படுகிறது. பழனி மாதிரியே முருகப்பெருமானுடைய திருவுருவம் அவ்வளவு அழகா இருக்குது. இன்னொன்னு என்னன்னா, பழனிமலையில் இருக்க முருகன் குழந்தையா இருப்பார், இங்கேயும் அதே மாதிரி இருப்பார். இன்னொரு அதிசயம் என்னன்னா, பாதரட்சையோடு கூடிய முருகனை வடபழனியில மட்டும்தான் தரிசிக்க முடியும், வேற எங்கேயும் தரிசிக்க முடியாது. அப்படி பாதரட்சையோடு முருகப்பெருமான் அங்கே தனிச்சன்னதியில அவ்வளவு அழகா இருப்பார் குழந்தை ரூபத்துல.
அதுக்கப்புறம் பாக்கியலிங்க தம்பிரான் வந்தார். அவர் காலகட்டத்தில் தான் கோவில் நல்ல கற்கோவிலாக உருவாக்கப்பட்டு இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா அவ்வளவு அழகா முருகப்பெருமானுக்கு சிவாகம முறைப்படி ஒவ்வொரு காலமும் அவ்வளவு விசேஷமா பூஜை நடக்குது. சமீபத்துல இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று நிறைய வைரல் ஆச்சு. என்னன்னா, எங்கெங்கேயோ இருந்து பால் குடம் எடுத்துட்டு பழனியெல்லாம் போக முடியாதவங்க சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் திரளாக லட்சக்கணக்கில் பால் காவடி எடுத்து கொண்டு போய் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாங்க. அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, இந்த வடபழனி ஆண்டவன் தாங்க ஐயா எங்களுக்கு எல்லாமே நல்லது கெட்டது எதுனாலும் முருகன் தான் எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் வரும், ஒவ்வொரு வருஷமும் வாழ்க்கையில மென்மேல முன்னேறிக்கிட்டே இருக்கும், எந்த வருஷமும் ஆண்டவன் எனக்கு குறை வச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பல வடபழனி ஆண்டவருடைய மேலே கோவிலுக்குள்ள போனீங்கன்னா மேலே ஆர்ச்சில் ஒரு முருகனுடைய விக்கிரகம் வச்சிருப்பாங்க. பழனியில எப்படி இருக்காரோ அதே மாதிரி இருப்பார். அதை பார்க்கும்போதே அந்த பேர் இருக்கு பாருங்க, வடபழனி ஆண்டவர்னு. அந்த வார்த்தையே மிகப்பெரிய தைரியத்தை நமக்கு கொடுக்கும். அப்பேற்பட்ட வடபழனி ஆண்டவருக்கு என்ன சிறப்புன்னா, இந்த சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு ரொம்ப சிரமப்படுத்துறது என்னன்னா கல்யாணம் தான் பல பேரை படுத்துது. கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறது தான் நிறையா பேருக்கு. அப்படி கல்யாணம் ஆகலைங்கிறவங்க, வாழ்க்கையில நிறையா பிரச்சனை இருக்கவங்க வடபழனி முருகன்கிட்ட போய் சுத்தமான நெய் தீபம், எத்தனை தீபம் ஏத்துறது? முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான எண் 6. சஷ்டி திதி அன்னைக்கு 6 தீபம் ஏற்றி திருப்புகழ், பழனி திருப்புகழை அங்கே உட்கார்ந்து பாடினால் நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். வடபழனிக்கு அது ஒரு தனி சிறப்பு. அதை விட இன்னொரு சிறப்பு வடபழனியினுடைய உற்சவ மூர்த்தி. உற்சவர்னு சொன்னா நம்ம கோவில்ல மூலவர் இருப்பார். மூலவர் மாதிரியே தங்கத்தாலோ இல்லை வெள்ளியினாலோ இல்லை ஐம்பொன்னாலோ ஒரு சிலை ஒன்று அதே மாதிரி செய்து வைத்திருப்பார்கள். அவருக்கு பேர் உற்சவர். உற்சவத்தை ஏற்றுக்கொள்பவருக்கு பெயர் உற்சவர். அவர் என்ன பண்றார்? உற்சவர் எதுக்கு அப்படின்னா, திருவிழா காலங்கள்ல தேர் மேலே ஏறி அப்படியே கோயிலை வலம் வந்தா வருவார், ஊர் பூரா வருவார். எதுக்குன்னா, யாரெல்லாம் கோவிலுக்கு போய் முருகனை பார்க்க முடியலையோ அவங்களையெல்லாம் தேடி முருகன் அவங்கவுங்க வீட்டுக்கே போவாராம் ஒவ்வொரு வருஷ திருவிழாவிலையும். அப்படி அழகாக முருகப்பெருமானுக்கு அற்புதமாக அந்த உற்சவ திருமூர்த்தி அங்கே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொன்று, அருணகிரிநாத சுவாமியினுடைய சன்னதியும் அங்கே இருக்குங்க. அவ்வளோ அழகா இருக்கும். அங்கே உட்கார்ந்து சமீபத்தில் நான் சொல்லியிருப்பேன் என்னுடைய நிறையா பேட்டிகளில், முருகனுடைய ஆற்றலை நம்மளுக்கு கொண்டு வரக்கூடியது மிக சக்தி வாய்ந்த ஒரு மகா மந்திரம் இருக்குது, vel maaral மகா மந்திரம். இந்த vel maaral மகாமந்திரத்தில் ஒரு வரி வரும். என்னன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லி ஒரு வரும். இதுல சூட்சமா அருணகிரிநாத சுவாமி சொல்றார், திருத்தணியில் உதித்து அருளும் அப்படின்னு சொல்றார். திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வேல் நான் எப்போதெல்லாம் நினைக்கிறேனோ அப்போதெல்லாம் என் முன்னாடி வந்து என்னை காப்பதற்காக தயாராக இருக்கிறது அப்படின்னு. இந்த வேல்மாறல் மந்திரத்தை நீங்க வடபழனியில் உட்கார்ந்து சொல்லுங்க, நிச்சயமா முருகப்பெருமான் உங்களை ஆறுபடை வீட்டுக்கும் அவரே கூட்டிட்டு போவார். இது எப்படி சார் நடக்கும்? நாங்க இங்க உட்கார்ந்து சொன்னா அவர் கூட்டு போவாரா அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். பழனியில மௌன சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவரை சுத்தி நிறைய பக்தர்கள் எப்பவும் இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் மௌன சுவாமிகளை சொல்றாரு, கூப்பிடுறாங்க எல்லாரும், சாமி நாங்கெல்லாம் காசிக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், அதனால நீங்களும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறார். உடனே மௌன சுவாமிகள் சொல்றார், முருகன் இருக்கிற இடம் தாண்டா காசி, முருகன் இருக்கிற இடம் தாண்டா வைகுண்டம், முருகன் இருக்கிற இடம் தாண்டா கைலாசம், எல்லா இடமும் இந்த இடம் தான், இதை விட்டு எங்கே போறீங்க? இல்லை எங்களுக்கு காசியை பார்த்தே ஆகணும்னு ஆசையா இருக்கு சாமின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்ல முருகனை நினைச்சிட்டு விபூதியை கையில தேய்ச்சிட்டு அப்படியே கையை காட்டுறார். காசியில என்ன பூஜை நடந்துகிட்டு இருக்கோ அது அத்தனையும் அந்த கையுக்குள்ள தெரியுது அத்தனை பேருக்கும். இதுல என்னன்னா முருகனை மனசார நினைத்து முருகனுடைய கோவிலுக்கு போகணும்னு வேண்டி அவருடைய சன்னதியில vel maaral படித்தால் நிச்சயமாக உங்களை அத்தனை கோவிலுக்கும் கூட்டிட்டு போவார். சமீபத்தில் ஒரு அம்மா சொல்றாங்க, 48 நாள் vel maaral படிக்கணும்னு உட்கார்ந்து பிரயத்தனம் எடுத்து 48 நாள் படிக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க. எண்ணி 11வது நாள்ல அவங்க பக்கத்து வீட்டில் இருக்கவங்க இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு அறிமுகமே இல்லாதவங்க திடீர்னு நல்லா பேசி திடீர்னு முடிவெடுத்து திருச்செந்தூர் இவங்களையும் கூட்டிட்டு போகணும் நீங்களும் வாங்கன்னு 11வது நாள்ல திருச்செந்தூர்ல போய் திருச்செந்தூர்ல vel maaral படிக்கிறாங்க. அதை விட இன்னொரு அற்புதம் என்னன்னா, மறுபடியும் அந்த 48வது நாளுக்குள்ள பழனிக்கு கூட்டிட்டு போறாங்க, பழனியிலும் vel maaral படிக்கிறாங்க. இப்படி எந்தெந்த கோவிலுக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோமோ அது நம்ம நினைக்கிறது. ஆனா முருகன் நினைத்து ஒவ்வொரு கோவிலுக்கும் கூப்பிடக்கூடிய அற்புதம் இந்த வடபழனியில உட்கார்ந்து நீங்க vel maaral படித்தால், அதுவும் இந்த மாதிரி எங்க பக்தர்களுடைய சாதுக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம நினைக்கிறோம், நம்ம எல்லாம் சேர்ந்து காசு போட்டு ஒரு கோவில் கட்டுறோம், அங்க கடவுள் வருவாரா? நிச்சயமா வருவார். ஆனா இதை விட பன்மடங்கு சக்தி வாய்ந்தது எதுன்னா தானாக முளைத்த கோவில் சுயம்பு. அதுக்கப்புறம் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் எதுன்னா இந்த மாதிரி சாதுக்கள்னு சொன்னா தன் வாழ்க்கையவே முருகனுக்காக அர்ப்பணித்த மகான்கள்னால் உருவாக்கப்பட்ட கோவில்ல அந்த முருகனுடைய ஆற்றல் பன்மடங்கு இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த வடபழனி கோவில்ல இவ்வளவு ஆற்றல்கள் இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் வடபழனி ஆண்டவனுடைய இப்போ சமீபத்தில் கூடி கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகத்தில் முருகனை பார்க்கும்போது அதான் சொல்லுவாங்க, அழகுன்னா முருகன் தான் அப்படின்னு. அப்படி கொஞ்சம் அழகோடு வடபழனி ஆண்டவர் வீற்றிருக்கிறார். அந்த வடபழனியில உட்கார்ந்து vel maaral படிங்க, நிச்சயமா உங்களை பழனிக்கு கூட்டிட்டு போய் தரிசனத்தை கொடுப்பார். இதற்கு சாட்சி வேணும்னா இதோ நீங்க உன்னை இந்த வீடியோ பார்க்கும்போதே கீழே கமெண்ட்ல பாருங்க, எத்தனை பேர் ஆமா என்னையும் கூப்பிட்டார் என்னையும் கூப்பிட்டார்னு எத்தனை பேர் சொல்றாங்கன்னு. முருகன் நம்ம கூட பேசுற தெய்வம் கலியுகத்துல, அது இந்த மாதிரி காலகட்டத்துல கடவுளை பார்க்க முடியுமா பேச முடியுமான்னு கேட்கிற அத்தனை பேருக்கும் பதில் என்னன்னா, முருகனை நினைத்தால் முருகன் மட்டும்தான் வேணும்னு யாரெல்லாம் கண்ணீர் மல்கி முருகனுக்காக தவம் இருக்கிறாங்களோ அவங்க பக்கத்துல என்னைக்கும் முருகன் இருந்து கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற பக்தர்களுடைய வாழ்க்கையை சாட்சி. வடபழனிக்கு போங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நன்றி.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
Mister Gold cooking coconut oil, இது சமையலுக்குன்னு ஸ்பெஷலா தயாரான பியூர் கோகனட் ஆயில்.
சமையலுக்கென்றே ஸ்பெஷலான Mister Gold cooking coconut oil.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.